இன்றைக்கி சாப்பாடு நம்ம கோயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். யூகேலேருந்து மிஸ்ஸஸ் ராஜ் காயத்ரி சகோதரி இருபத்தி மூணாவது மாதமாக இரநூத்தி எழுபது பேருக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க. நன்றிங்க ஐயா, நன்றிங்க. இங்கே கொடுத்துட்டு நம்ம கரட்டுப்பாளையம் குழந்தைங்களுக்கு கொடுக்கலான்னு, பிள்ளைங்களுக்கு லீவு தான் இப்போ நாலு நாள், தைப்பூசம், குடியரசு தினம், சனி ஞாயிறு, பிள்ளைங்களுக்கு கொடுக்கலான்னு. ஹாப்பி சீஸ், நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். நிறைய உதவி செஞ்சுருக்கீங்க. மாலினி பாப்பா அம்மாவுக்கு கேட்ட உடனே பண்ணிட்டீங்க. கடவுள் நிறைய ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுக்கணும். அந்த பியூர் ஹார்ட்டுக்கு நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். நம்ம இன்றைக்கி சாப்பாடு கோயிலேருந்து ஆரம்பிக்கலான்னு. இவங்க ஐயப்ப பக்தர்கள் சீசன் முடிஞ்சதுலேருந்து சாப்பாடே வெளியில் வருதில்ல. நம்ம வெளியில் பார்க்குறப்ப சொல்லுவாங்க, சாப்பாடு கொண்டு வந்து கொடுங்கம்மா கொடுங்கம்மா அப்படிம்பாங்க. ஆம்,
யாரும் நீ வீட்டு வேட்டி கட்டிக்கிறேன்.
நான் கொடுத்த வேட்டியா? சந்தோஷங்க ஐயா. அமாவாசை காலங்களில் ஏதோ ஒன்று ரெண்டு பேருக்கு வரும். இங்கேமே மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு நூற்றி பத்துக்கு பேர்கிட்ட இருக்கிறாங்க.
சௌக்கியமாக இருக்கேன்.
சொல்லுங்க. ஓகே, நல்லா இருக்கீங்களா? யூகேலேருந்து ராஜ் காயத்ரி சகோதரி சாப்பாடு கொடுக்காங்க சாமி, இரநூத்தி எழுபது பேருக்கு. யூகேங்கிறது ஒரு நாடு.
ராஜ் காயத்ரி குடும்பம் சகல குடும்பம் கொடுக்கப்படுகின்ற அன்னதானம் லட்சுமி தானம் யாரா இருக்கு? அது பெருமாளுக்கு ஸ்ரீரங்க ரங்கநாதர் தாரம் முப்பத்தி முக்கோடி தேவாய தேவன் நாற்பத்தி ஐந்தாயிரம் ஈஸ்வரன் பாதுகாத்து அவங்க கொடுக்கக்கூடிய அன்னதானம் நல்லா நல்ல முறையை சாப்பிட்டு திருப்பதியே இருக்கிற எல்லாருக்கும் எந்த குறையும் இல்லாத இருந்துட்டு இருக்கணும். நாரா எத்தனை பிள்ளைங்க சாமி?
அவங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க, அவங்களும் வெளிநாட்டில் தான் இருக்கிறாங்க.
ரெண்டு பிள்ளைகளும் நல்ல முறையாக எல்லாருமே அரசு மக்கள் செல்வம், மனை செல்வம், பொன் செல்வம், பொருள் எல்லா செல்வங்களும் பற்றி பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு நோயற்ற வாழ்வும் குறையில்லா செல்வம் இருக்கணும். கோவிந்தா.
நன்றிங்க. ஏன்னா அவங்க அம்மா அப்பா செய்கிறத அவங்க பிள்ளைங்களும் செய்யணும். நீங்கள் சிவன்கிட்ட வேண்டிக்கோங்க.
அவங்க அம்மா அப்பா தாய் தகப்பன் செய்யக்கூடிய கொண்டு அந்த பெண்களும் பிள்ளைகளும் ரெண்டு பேரும் தவறாமல் செய்ய வேணும் என்று இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ராஜு தம்பி காயத்ரி பிள்ளை கடவுளே நல்லா இருக்கணும் சாமி.
நன்றிங்க பாட்டி. சாப்பாடெல்லாம் எப்படி பாட்டி இருக்குது?
சாப்பாடு சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா? சரி சரி சரி. உங்கள் பாட்டி, உங்கள் புள்ள ஒன்று இருக்கிறாங்களா உங்களுக்கு?
நான் கொடுக்குற ஆ இருக்கு ஒன்று பொம்பளை பிள்ளை
பொட்டை பிள்ளையா? கல்யாணம் முடிஞ்சிருச்சா?
அது கல்யாணம் முடிக்கலப்பா.
கல்யாணமே முடிக்கலாம், வாய் பேச முடியாது.
வாய் ஒன்றும் சரியாக பேச முடியல.
ஆஹா, சரி சரி சரி.
ரெண்டு புள்ள ஊட்டி விட்டுட்டு போயிடணும்னா அது யார் நமக்குன்னு அவன் கல்யாணம் கட்டி கொடுக்கல.
கல்யாணமே கட்டி கொடுக்கல, வாய் பேசாதனால கல்யாணமே கட்டி கொடுக்கல. அந்த பிள்ளையும் சேர்த்து நீங்கள் தான் பார்த்துட்ருக்கீங்க.
ஆமாம்.
சரி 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 சரி.
காயத்ரி ராஜு குடும்பத்தோடு நல்லா இருக்கணும். நோவு நொடி இல்லாமல் நல்லா இருக்கணும்.
நன்றி நன்றி
என் பேர் வனஜா.
போட்டோ கொடுத்து இருபது ரூபா கொடுங்க.
சாப்பாடெல்லாம் நல்லா இருக்குது. நல்லா நல்லா இருக்குது.
நன்றிங்க.
நான் வாங்கலை இது வரைக்கும்.
அம்மாவுக்கு ரெண்டு மூணு பிள்ளைங்க இருக்கிறாங்க. ஆமாம் ஆமாம்.
வேண்டாம்.
கோயிலில் சாப்பாடு கொடுத்துட்டு நேராக கரட்டுப்பாளையம் தான் போக போகிறோம். கோயில் அப்புறம் மீதி இருந்துச்சுன்னா குமராபாளையம் நம்ம கொடுக்குறோம். நீ பார்த்தீங்கன்னா பன்னெண்டே முக்கால் ஆகுது. மீதி போன இட்லி நிறைய பேரோட கையில் சட்னி எல்லாம் ரொம்ப கெட்டு போயிடுச்சு. நல்லா இருக்கீங்களா ஐயா? காயத்ரி சிஸ், ராஜ் பிரதர், நீங்கள் சந்தோஷமாக நீடோடி பிள்ளைங்களோட பிரதரோட சந்தோஷமாக இருக்கணும். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கணும்.
சரி, இன்னைக்கு வெளிநாட்டிலேருந்து காயத்ரி சகோதரி சாப்பாடு கொடுக்குறாங்க.
காயத்ரி நீங்கள் பூவும் போட்டும் பிள்ளையோட சந்தோஷமாக இருக்கணும்.
நன்றி நன்றி.
நன்றி.
சாப்பாடெலாம் நல்லா இருக்குங்களா ஐயா?
ஆ, நல்லா இருக்கு.
ஐயாவால் நடக்க முடியாது, இந்த தள்ளு வண்டியில் தான் இப்படி போவாப்பில். ஐயா தள்ளு வண்டி வாங்கியிருக்கிறாங்க. இதுக்கு அமௌண்ட்டு கட்டலையா? நம்ம சார்பாக வந்துட்டு தள்ளு வண்டிக்கு நம்ம கொடுத்துடலாம். தயவுசெய்து பெற்றவங்களை கைவிடாதீங்க. இங்கே ரொம்ப வெளியில் வந்து அவ்வளோ தூரம் கஷ்டப்படுறாங்க. பாருங்கள், ஒரு துண்டை விரித்து போட்டு தர்மம் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஒரு டீ கூட யாருக்கும் வர்றதில்ல.
நீங்கள் எப்போவும் ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னு அவங்க வேண்டிக்கிறோம்.
ஏன் இப்படி கை காலெல்லாம் நடுங்குது? ஏன் என்னாச்சு?
இப்போ பேஷண்ட்டுங்க நான்.
அப்படியா? ஏன் ரொம்ப
ஆப்ரே ஆப்ரேஷன் ஆகிருக்குதுங்க.
வாங்கிக்கோங்க. காயத்ரி ஜிஸ், ராஜ் பிரதர், நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். உங்களால் இத்தனை பேர் சாப்பிட்றாங்க. இவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி நம்ம கொடுக்குறதா சாப்பாடா? நேற்று மதியானம் சாப்பிட்டது. நிறைய கேனில் டீ இவங்களுக்கு ரொம்ப சலுகையாக அஞ்சு ரூபாய்க்கு கொடுப்பாங்க, அதனால் சாப்பிட்டுக்கிறாங்க.
வணக்கம்.
வணக்கம் தாத்தா, பிரிஸ்காக இருக்கிறீங்க. நாங்கள் கொடுத்த வேஷ்டி போல் இருக்கு.
ஆ
இன்னைக்கு நீங்கள் அன்னைக்கு இல்லைங்க ஐயா, நாங்கள் வேஷ்டி இது கொடுக்குறப்ப. சரி, தரோம் தரோம் தரோம்.
வணக்கங்க.
வணக்கங்க ஐயா. அந்த தாத்தாவால் வாய் பேச மாட்டாங்க. அந்த தாத்தா வாய் பேச மாட்டாங்க. ராஜ் காயத்ரி சகோதரி கொடுக்குறாங்க.
இது
கணவர் பேர் ராஜு.
காயத்ரி, ராஜி காயத்ரி, ராஜி காயத்ரி நல்வாழ்த்துகள்.
ஆமாம் ஆமாம்.
வாழ்க. சிவனடியார்
தாத்தா, ஏன் தாத்தா பசியா? இன்னைக்கு ரெண்டு போட்டணும்.
ஆமாம்.
ஏன் காலேருந்து சாப்பிட்லையா?
ம்.
அடடா, சரி சரி. இன்னைக்கு வெளிநாட்டிலேருந்து காயத்ரி சகோதரி கொடுக்குறாங்க.
காயத்ரி அம்மா பிள்ளைங்களும் வந்து நீரோட பொட்டோட நல்லா இருக்கணும். நீங்கள் கொடுக்குறவங்களும் நல்லா இருக்கணும்.
சாப்பிடலையா? அச்சோச்சோ, யாருமே இங்கே அன்னதானம் இங்கே எதுவுமே இன்னைக்கு கொடுக்கலையா? உங்களுக்கு வரவே இல்லையா? ரொம்ப ஹாப்பி சீஸ். நம்ம கொடுக்கும்போது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம். நல்லா இருக்கீங்களா? காலையிலேருந்து சாப்பாடு எதுவும் வரலையா? அடடா, சரி சாப்பிடுங்க.
ஆ ஆ ஏதாவது பொருள் கீருள் கொடுத்தியா சாமி? அதை இது.
நல்லா இருக்கீங்களா?
ஆ
அவரு அங்கே இருக்காரா?
அந்த
சரி சரி. இப்போ கூட்டம் குறைஞ்சிருச்சு, ஐயப்ப சீசன்லாம் முடிஞ்சிருச்சு. ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஒரு டீ கூட யாருக்கும் வர்றதில்ல. சாப்பாடு வாங்கிக்கோங்க ஐயா.
சத்தியமங்கலம் தானே மாதிரி
இன்றைக்கி சத்தியமங்கலம் போகல, குழந்தைங்களுக்கு கரட்டுப்பாளையம், கரட்டுப்பாளையம் உள்ள குழந்தைங்களுக்கு எம்ஜிஆர் நகர் அண்ணா நகரில் இருக்கிறாங்கல்ல குட்டி குட்டி பிள்ளைங்க, அந்த பிள்ளைங்களுக்கு கொடுக்கலான்ட்டு போயிட்டு சாப்பாடு கொடுத்துட்டு வந்துடுவோம்.
போயிட்டு
அந்த குழந்தைங்களோட அம்மா அப்பாவுக்கு இப்போ சரியான வேலைகள் இல்லை, பிள்ளைங்கள்லாம் சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறாங்க. காங்கிரீட் வேலை தான் அவங்களுக்கு இப்போ இந்த டைமில் வேலையே இல்லை. அதனால் பிள்ளைங்க வந்து சாப்பாடு கொடுங்கன்னு சொல் ஆமாம், நம்ம ரோட்டில் பார்த்தாலும் சொல்லுவாங்க, எங்கள் பிள்ளைங்களுக்காவது வந்து சாப்பாடு கொடுங்க அப்படிம்பாங்க.
சாப்பாடு கொடுக்குறோம். நமக்கு அது ஒன்று செய்ய வரத்து நீங்கள் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும்.
கண்டிப்பாக வெளிநாட்டிலேருந்து கொடுக்குறாங்க தாத்தா. இன்றைக்கி இரநூத்தி எழுபது பேருக்கு காயத்ரி சகோதரி கொடுக்குறாங்க.
காயத்ரி குடும்பம் நல்லா நீட்டாக இருக்கணும். அவங்களால நாங்கள் சாப்பிட்றோம்.
நன்றி. கொடுத்ததுமே நின்றுட்டே சாப்பிட்டாங்க பாருங்க. எம்மா எம்மா அந்த அண்ணனுக்கு இன்னொன்று சாப்பிடு, இன்னொன்று வாங்கிக்கோங்க, போதுங்களா? சரி சரி சரி. பாவம் கை கூட கழுகலை, பசியாக சாப்பிட்றாங்க. சரி சரிங்க தாத்தா, அவங்க நல்லா இருக்கணும், இன்னும் நிறைய பேருக்கு செய்யணும்னு வேண்டிக்கோங்க.
காயத்ரி நீடோடி இருக்கணும், குடும்பத்தில் அதோட நல்லா இருக்கணும்.
சரிங்க தாத்தா, சரிங்க தாத்தா, சாப்பிடுங்க.
அவங்களால நாங்கள் சாப்பிட்றோம், அவங்களால நாங்கள் சாப்பிட்றோம்.
சரி, இப்போ குமாரபாளையம் கொடுத்துட்டு நேராக வந்துட்டு அங்கே போ கரட்டுப்பாளையம் தான் போகிறேன்.
சரி.
இன்னொன்று கொடுங்க.
இன்னொன்று வேணுமா?
ஆ, என் தம்பிக்கு ஒன்று, என் தங்கச்சி
எத்தனைடி? அஞ்சு பிள்ளைங்க. அவன் தம்பிக்கு தங்கச்சிக்கு பிச்சிராத.
ஒரு மூணு சாப்பாடு.
அவன் தம்பி தங்கச்சி நல்லா சாப்பிட்றாங்களா?
நல்லா இருக்குக்கா சாப்பாடு.
சாப்பாடு நல்லா இருக்கா? சரி போ. இவங்க எல்லாமே செல்லியாண்டியம்மன் கோவிலில் வந்துட்டு தர்மம் எடுக்கிறாங்க. சாப்பாடு மட்டும் எத்தனை கேட்டாலும் கொடுத்துருவோம். இவங்க எல்லாம் இங்கேயே தான் தங்கியிருக்காங்க. ரெண்டு ரெண்டு சாப்பாடு கேட்டால் கொடுத்துருவோம். அச்சியம் ட்ரெஸ் டிரைவர் சரியான அவங்க சுரேஷ்.
டிரைவர் சுரேஷ், பேர் சுரேஷ்.
எத்தனை வருஷமா அச்சியம் ட்ரெஸ்ஸில் வேலை செஞ்சீங்க?
நான் ஒன் இயர் வந்து வண்டி ஓட்டினேங்க.
வண்டி ஓட்டுனீங்க.
அவ்வளோ நான் சம்பளம் அது ஒன்று தான் பிரச்சனைங்க.
சம்பளம் கொடுக்கல. ஆனால் உங்களுக்கு நிறைய வருது, டொனேஷன் நிறைய வருது.
அப்புறம் கான்ட்ராக்ட் எந்தெந்த பக்கம் இருந்து வருதுன்னு எனக்கு தான் தெரியும். ஒரு டிரைவருக்கு தான் எல்லா விஷயமும் தெரியும்.
ஆமாம், வெளிநாட்டிலேருந்து அச்சியம் ட்ரெஸ்க்கெலாம் பயங்கரமாக டொனேஷன் வருது, சம்பளம்
அவருக்கு பொண்ணு பார்த்து கல்யாணம் முடிக்கிற வரைக்கும் நான் கூடவே இருந்தவன்.
அவருக்கு. ஆமாம், இப்போ அந்த ஓனருக்கு இப்போ தானே கல்யாணம் முடிஞ்சு.
நான் ஆயிரம் ரூபா தான் கேட்டேங்க வார சம்பளம்.
ஆ
நான் ஆஸ் அ டிரைவர் வந்து வெரி வெல் செட்டில்.
ஓனர் ஏன்னா வந்து சம்பளம் கேட்ட
அது கூட இருக்கிற தமிழ் மேனேஜருக்கு மற்ற யாருக்குமே தெரியாது, இன்க்ளூடிங் என் ஒய்ஃபு கூட தெரியாது.
டிரைவர் உங்களுக்கு தெரியும்.
நம்ம ரெகுலராக பார்க்குற தாத்தாஸு இந்த இடத்துல உட்காந்துருக்குறாங்க. மழை வெயில் எல்லாமே இந்த இடம்தான். அந்த ஐயா அந்த ஐயாவுக்கு பின்னால் நிற்கிறாங்க பாருங்கள்.
அவர் டீ கடைக்கு போயிருக்காரு, அவர் பண்ணி.
சாப்பாடு மட்டும் நம்ம எத்தனை கேட்டாலும் கொடுத்துருவோம். ஏன்னா ஒரு துளி கூட வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. சோனா இவங்கெல்லாம் துப்புரவு பணியாளர் ஆட்கள். இங்கே வந்து சுத்தம் பண்ணதுக்காக நின்றுட்டு இருக்கிறாங்க. நம்ம எங்கே இந்த சைடு கிராஸ் பண்ணாலும் எல்லாருக்கும் தெரியும். ஒரு சவுண்டு விட்டுருவாங்க, எங்களுக்கு சாப்பாடு கொடுங்கம்மா, இன்னைக்கு வேலையே இல்லை. இவங்க அண்ணன் இன்னைக்கு வந்துட்டு வேலைக்கு கூலிக்கு போகிறவங்க. சாப்பாடு மட்டும் நான் கேட்டுட்டா யாருக்குமே இல்லைன்னே சொல்கிறதில்ல. காயத்ரி சீஸ் ராஜ் பிரதர் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். இவங்களுக்கு வந்து நூற்றி ஐம்பது ரூபா சம்பளம் ஒரு நாளைக்கு. அதில் தான் டீ சாப்பாடு இதெல்லாமே பார்த்துக்கிறணும். இங்கே கொடுத்து முடிச்சுட்டு நம்ம குழந்தைங்களுக்கு போகிறோம். எல்லாருக்குமே நம்ம தெரியும். தொடர்ந்து ரெண்டு மூணு வருஷமாக கொடுக்கறதுனால எல்லாருக்குமே தெரியும். அதனால் எங்கே பார்த்தாலும் சும்மாவே போனாலும் சாப்பாடு இருக்காமா அப்படின்னு தான் கேட்பாங்க. இந்த இதை கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம் சிஸ். குமரபாளையம் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டேன். பஸ் ஸ்டாண்டு இடிச்சிட்டாங்க. இடித்து புதுசு கட்ட போகிறாங்க. அதனால அங்கங்கே தங்கியிருக்கிறாங்க. கம்ப்ளீட்டாக இடிக்கிறாங்களா ஐயா? ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக இடிச்சிட்டு ரெண்டு மாடி பஸ் ஸ்டாண்டு தானே வருது அப்படிங்களா? ஓகே, ஃபுல்லாக இடிச்சிட்டாங்க. இது Kumarapalayam bus stand. Amman college professor. எப்படி பாருங்களேன், மூணு பிள்ளைங்க தனியாக விட்டுட்டாங்க. இவங்களாம் இது இடிச்சிட்டாதான் எங்கே போவாங்களோ தெரியல. ஒரு இடம் பார்த்து வச்சுருக்காங்களா? தாத்தா நாங்கள் வரப்போ நீங்கள் இல்லை, தர்மம் எடுக்க போயிடுவீங்க, இங்கே சாப்பாடு வச்சுட்டு போயிடுவோம். ஆனால் டெய்லியுமே இருபது ரூபா கொடுத்து குளிச்சிருவாருங்க. குளிச்சுட்டு பட்டை போட்டுருவாரு. தயவு செய்து பெற்றவங்களை கைவிடாதீங்க. தாத்தா பாய். இங்கே கொடுத்து இந்த மூட்டையோடு இங்கே கொடுத்து முடிக்கிறோம். அப்புறம் குழந்தைங்களுக்கு கொண்டு போயிடலாம். ஜோசியம் பார்க்குற தாத்தா இருக்கிறாரா? அவர்கிட்ட கொடுத்துருங்க. தாத்தாவுக்கும் பிள்ளைங்க இருக்கிறாங்க. பிள்ளைங்க இருந்தும் அங்கே பாருங்களேன், பாவம்.
அடுத்த குழந்தைங்களை பார்க்க போயிடலாம்.
நம்ம கரட்டுப்பாளையம் இந்த குழந்தைங்களுக்கு தான் சாப்பாடு கொடுக்க வந்திருக்கோம். இந்த குழந்தைங்க வாழ்கிற லைஃப், இங்கே உள்ளவங்க வாழ்கிற லைஃப் இதுதான். ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அடிப்படை வசதி கூட எதுவுமே இங்கே கிடையாது. இந்த மாதிரி ஒரு டென்ட்டு போட்டு தான் இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு குடிசையில் தான் வாழ்கிறாங்க. இந்த குடிசையில் பார்த்திங்கன்னா எந்த ஒரு வசதியுமே இல்லை. அவங்க வந்து தேவையான ட்ரெஸ்ஸு, சமைக்கிற பாத்திரம் வச்சுருப்பாங்க. வெளியில் அடுப்பு கூட்டி சமைச்சிக்கிறாங்க. தண்ணி கூட பக்கத்து ஒரு ஊரில் தான் போயிட்டு எடுத்துகிட்டு வந்துக்கிறாங்க. நம்ம சாப்பாடு கொடுக்குறது இந்த சைடு வந்து சரியான பாதைகள் போக முடியாது. டூ வீலர் மட்டும்தான் போக முடியும், கார்லாம் போக முடியாது. இந்த பக்கத்து ஏரியாவில் வந்து தான் நம்மளை சாப்பாடும் வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஒருத்தங்க சாப்பாடு வாங்கிட்டு போவாங்க, அவங்க போய் எல்லாருக்கிட்டையும் சொல்லிடுவாங்க. அவங்களுக்குள்ள ஒற்றுமை தான். இந்த மாதிரி ஒரு லைஃப் தான் வாழ்கிறாங்க. ரொம்ப கஷ்டம். Thank you Raj brother, Gayathri sis, நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும். நமக்கு சாப்பாடு கொடுக்க ஆரம்பிச்சிடலாம்.
கரட்டுப்பாளையம் நம்ம வந்து அண்ணா நகர் குழந்தைங்களுக்கு இங்கே சாப்பாடு கொடுக்க வந்துட்டோம். யூகேலேருந்து மிஸ்ஸஸ் ராஜ் காயத்ரி சகோதரி கொடுக்குறாங்க. செல்லங்களா, உங்களுக்கு யூகேலேருந்து காயத்ரி அக்கா ராஜ் அண்ணன் தான் சாப்பாடு கொடுக்குறாங்க. Thank you thank you செல்லங்களா, சாப்பாடு வாங்கிக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பி சிஸ். ராஜ் பிரதர், நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். இந்த மாதம் சிஸ்டர் வந்து இரநூத்தி எழுபது பேருக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க. ஃபஸ்ட் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு. இப்போ ஸ்கூல் லீவு நாலு நாள், தைப்பூசம் இன்றைக்கெலாம், இன்னைக்கு தைப்பூசம், நாளைக்கு குடியரசு தினம், சனி ஞாயிறு தொடர்ந்து லீவு பிள்ளைங்களுக்கு. நம்ம ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு பகுதியில் கொடுப்போம். கீழே எம்ஜிஆர் நகரில் கொடுப்போம். அங்கேயும் நிறைய குழந்தைங்க இருக்கிறாங்க. இங்கே மேலேயும் நிறைய குழந்தைங்க இருக்கிறாங்க. எல்லா குழந்தைங்களும் இல்லம் தேடி கல்வி மூலியமாக படிக்கிறாங்க.
இவங்க எல்லாமே நடன கலைஞர்கள், கலைக்கூத்தடிகளாக இருந்தாங்க. இப்போ வந்து யாருமே இந்த டான்ஸ் ப்ரோக்ராம் கூப்பிட்றதில்ல. அதனால் கிடைச்ச வேலைகளுக்கு போவாங்க. நிறைய பேர் இந்த வளையல் பொட்டு அந்த மாதிரி விற்கிறாங்க. அப்புறம் வந்து காங்கிரீட் போடுறதுக்கு என்னென்ன வேலை கிடைக்குதோ எல்லா வேலைகளுக்கும் போவாங்க. இவங்க வந்து இவங்களோட பிறப்பிடம் வந்து தமிழ் கிடையாது, தெலுங்கோ ஏதோ ஒரு லாங்குவேஜ் பேசுகிறாங்க. இங்கே வந்து அப்படியே செட்டில் ஆகிட்டாங்க. இவங்க பரம்பரையாக கிட்டத்தட்ட இவங்க கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு தலைமுறையாக இங்கேயே தான் வந்துட்டு செட்டில் ஆகியிருக்கிறாங்களாம். ஆனால் வீடெல்லாம் இல்லை, அங்கங்கே ஒரு டென்ட்டு போட்டு இருக்கிறாங்க. காயத்ரி சிஸ், ராஜ் பிரதர், ரொம்ப சந்தோஷம் அந்த குழந்தைங்களுக்கு கொடுத்ததுல ரொம்ப ஹாப்பி, ரொம்ப ஹாப்பி. இவங்க இருக்கிற பார்த்திங்கன்னா ஒரு மலைப்பகுதி. இங்கே நிறைய அந்த மாதிரி காட்டு யானைகள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லா லாஸ்ட் டைம் கூட சிறுத்தை வந்துச்சு. ஒவ்வொரு நாளும் இவங்களோட லைஃப்பை பயந்துக்கிட்டே தான் ஓட்டுவாங்க. ரொம்ப ஹாப்பி. இவங்க ரோட்டில் யார் பார்த்தாலும் சொல்லுவாங்க, எங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு டைம் வந்து சாப்பாடு கொடுங்க அப்படின்ட்டு. அதனால காயத்ரி சகோதரி சார்பாக அன்றைக்கி கொடுத்துட்டோம். நீங்கள் பிள்ளைங்களோட குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கணும் சிஸ்டர். நாங்கள் கடவுளை வேண்டிக்கிறோம்.
ஹாப்பி சிஸ், ஹாப்பி. மனசார சொல்கிறேன், அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இங்கே தொடர்ந்து நிறைய உதவிகள் செய்யணும் நாங்கள் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
தவிர இந்த கோயில் வேற, இதுக்கு டைம் இல்லைங்க, இவங்க வேற கும்பிட்டு போவாங்க. ஆ ஆ खावन खाइते घर।
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சிஸ், ரொம்ப சந்தோஷம். இவங்கெல்லாம் கிடைக்கிற வேலைகளுக்கு போவாங்க. காங்கிரீட் போடுறதுக்கு கலை கூத்தாடிகளாக இருந்தாங்க. இப்போ வந்து அந்த சரியான வேலைகள் இவ இவங்கக்கிட்ட இல்லை. ஆனால் எல்லா பிள்ளைங்களையும் இல்லம் தேடி கல்வி மூலியமாக படிக்க வைக்கிறாங்க. அது ரொம்ப சந்தோஷம்.
अल्लाह
ஒரு குழந்தைங்க கூட வீட்டில் வச்சுருக்க மாட்டாங்க.
लेता मार रखा।
நிறைய குழந்தைங்கள படிக்க வைக்கிறாங்க. எல்லா பிள்ளைங்களுக்கும் எல்லாமே தெரியும். ஏபிசிடி தெரியுது. ரொம்ப சின்ன குட்டி குட்டி குழந்தைங்களாம் அவ்வளோ அழகாக எல்லாமே ஒன்று ரெண்டு எல்லாமே தெரியுது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
அந்த அந்த பையனுக்கு ஒன்று கொடுத்துருங்க சார். அந்த பையன். ஆ லிஜே, வாங்க வாங்க.
இங்கே இங்கே கொடுங்க ஆங்கம்மா. ஓகே.
வெளியே டக்கலாங்க.
ம் ஓகே.
அதான்.
ஒவ்வொருத்தங்களா சாப்பாடு வாங்கிட்டு போய் பக்கத்தில் அவங்க டென்ட்டில் போய் சொல்லிடுறாங்க. ஒவ்வொருத்தங்களா வந்துட்டுருக்குறாங்க. ரொம்ப ஹாப்பி சிஸ், ரொம்ப ஹாப்பி. ஒவ்வொருத்தவங்களுமே அவ்வளோ தூரம் கஷ்டப்படுறாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, எல்லா பிள்ளைங்களும் படிக்க வச்சுருக்காங்க. இவங்க எல்லாமே வந்து ப்ளஸ் டூ முடிச்சிட்டாங்களாம். இல்லம் தேடி கல்வி மூலியமாகவே படிச்சிட்டாங்க, ப்ளஸ் டூ முடிச்சிட்டாங்களாம். நிறைய பேர் வந்துட்டு காலேஜெலாம் படிக்க வைக்கிறாங்க. அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு. நாங்கள் தான் படிப்பறிவு இல்லாமல் வளர்ந்துட்டோம். இப்போ வர பிறந்திருக்க பிள்ளைங்க எல்லாருமே படிக்க வச்சிடுறாங்க. இங்கே நிறைய குழந்தைங்க வந்து காலேஜெலாம் படிச்சிட்ருக்காங்க. பிகாம் சிஏ எடுத்திருக்கிறாங்க, பிஎஸ்சி எடுத்திருக்கிறாங்க, இன்ஜினியரிங் கூட படிக்கிறாங்களாம். அது கேட்கும்போது உண்மையிலேயே பெருமையாக இருக்குது சிஸ். அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு இல்லைனாலும் எங்களுக்கு படிப்பு ரொம்ப முக்கியங்கிறாங்க. அந்த விஷயம் எனக்கு உண்மையிலே ரொம்ப பிடிச்சிருக்கு. Raj brother, Gayathri sis, thank you, thank you so much. நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். கடவுள் நிறைய ஆசீர்வாதங்களை உங்களுக்கும் பிள்ளைங்களுக்கும் கொடுக்கணும். நம்மளோட கடைசி சாப்பாடு இங்கே கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப ரொம்ப ஹாப்பி, ரொம்ப ஹாப்பி, ரொம்ப ஹாப்பி சிஸ்.